வணக்கம், டாக்டர் மகேந்திரன் பேசுகிறேன். இப்போ லாஸ்ட் வீடியோவில் வந்து செகண்ட் ஒப்பீனியனை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதாவது செகண்ட் ஒப்பீனியன் எந்த டயத்தில் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதில் ஒரு மூணு விதமாக சொல்லியிருந்தோம். Acute disease, chronic disease, emergency disease அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு சிம்பிளாக ஒரே நேர்கோட்டில் சொல்லிடலாம். எந்த டயத்தில் நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கணும் அப்படின்னா, ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஒரு வைத்தியத்துக்கு, அதாவது ஒரு நோய்க்கு நீங்கள் ஒரு வைத்தியம் எடுக்கிறீங்க, ஒரு அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றீங்க. இப்போ அந்த ஒரு நோய்க்குள்ள மருந்து மருந்து மாத்திரை நீங்கள் சாப்பிடும்போது மோர் தேன் த்ரீ மந்த்ஸ், அதாவது மூன்று மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு வியாதிக்கு மருந்துகள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, முக்கியமாக அந்த ஆங்கில மருத்துவம், அதாவது மாடர்ன் ட்ரீட்மெண்ட் சொல்லி அந்த ஆங்கில மருத்துவம் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, சார் அந்த மருந்து நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன் சார், அந்த மருந்து போட்டால் தான் வந்து எனக்கு நெக்ஸ்ட் டே லைஃபே ரன் பண்ண முடியுது. இப்போ அது எக்ஸாம்பிள் தலை சுத்தலாக இருக்கலாம், தலைவலியாக இருக்கலாம், ஒரு வயிறு வலியாக இருக்கலாம், ஒரு அசிடிட்டியாக கூட இருக்கலாம், ஈவன் ஒரு ப்ரெஷராக இருக்கலாம், சுகராக இருக்கலாம். சரிங்களா? இப்படி நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வந்துட்டு சார் டெய்லி நான் மாத்திரை போடணும், டெய்லி மாத்திரை போட்டால் தான் அது கட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நோய்கள். இப்போ அந்த மாதிரி நோய்கள் மூன்று மாதத்துக்குள்ளே நீங்கள் ஒரு மருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நோய்களுக்கு எல்லாமே நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். இந்த செகண்ட் ஒப்பீனியன் எடுத்துகிட்டு கண்டிப்பாக நேச்சுரல் மெடிசன் எய்தர் சித்தாவோ ஹோமியோவோ ஆயுர்வேதாவோ டாக்டரை பார்த்து நீங்கள் மருந்துகள் எடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து நிறைய பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். ஒன்று, ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்கள் நாள்பட்ட அந்த கெமிக்கல் மருந்து எடுக்கிறது உங்கள் உடம்பை காப்பாற்றிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுடைய செல் டேமேஜ்னு சொல்லுவாங்க. இப்போ நாள்பட்ட மருந்துகள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா உள்ள செல் டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம கெமிக்கல் மூலக்கூறு மருந்துகள் தான் அதிகமாக எடுக்கிறோம். அதாவது மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டில் அதிகமாக கெமிக்கல் மூலக்கூறு மருந்து எடுக்கும்போது என்னன்னா அந்த மருந்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. சரிங்களா? அந்த லிமிட்டேஷன் தாண்டி அது வேலை செய்யாது. அப்படிங்கிற டெய்லி போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த மருந்து பவர் மாறும். அதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு மூணு பவர் மருந்துகள் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ செல் டேமேஜ் ஆக டேமேஜ் ஆக புதுசு புதுசாக அறிகுறிகள் வரும்போது என்ன ஆகும்னா மருந்து பவர் ஏறிட்டே இருக்கும்போது அது அந்த அதிகமாக கெமிக்கல் மூலக்கூறு எடுக்கும்போது உள்ள பக்க விளைவுகள் அதிகமாக வர்றது வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செகண்ட் ஒப்பீனியன் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு பெனிஃபிட் கிடைக்கலாம். உங்களுக்கு வந்து செல் டேமேஜையும் குறைச்சிக்கலாம், அட் the same time உங்கள் நோயிலேருந்து முற்றிலும் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது, அதிகமாக உண்டு இதில். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் இப்போ நான் மருந்துகள் சாப்பிட்டே இருக்கிறேன், இப்போ சுகருக்கு வந்து மருந்து சாப்பிட்றேன், ப்ரெஷருக்கு மருந்து சாப்பிட்றேன், அஞ்சு வருஷமாக சாப்பிட்றேன், பத்து வருஷமாக சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி மருந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அதில் தெளிவாக டாக்டர் சொல்லி தான் மருந்து ப்ரெஷர் மாத்திரை போடுங்க, சுகர் மாத்திரை போடுங்கன்னு சொல்ல காரணம் எப்படின்னா, அந்த மருந்துனால அந்த நோய் அப்போதைக்கு கட்டுக்குள்ளே, அதாவது தற்காலிக கட்டுக்குள்ளே வருமே தவிர நிரந்தரமாக குணமாக போகிறதில்ல. இப்போ இன்றைக்கி மருந்து சாப்பிட்டே இன்றைக்கி அந்த ப்ரெஷர் லெவல் மெயின்டைன் ஆகுது, நாளைக்கு மருந்து சாப்பிடல அப்படின்னா அது இல்லை, கண்டிப்பாக ஜாஸ்தியாக வாய்ப்பு உண்டு. தொடர்ந்து ஒரு மூணு நாள் இருக்குன்னா ஜாஸ்தியாக வாய்ப்பு உண்டு. அப்போ என்னென்னா இந்த மாதிரி டயத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நேச்சுரல் மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகும்னா நீங்கள் பெர்மனெண்ட்டு நோயாளியிலேருந்து முற்றிலும் வெளியே வர வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் செகண்ட் ஒப்பீனியன் நீங்கள் சொல்கிறீங்க, நானும் செகண்ட் ஒப்பீனியன் கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் இருக்கேன் அப்படிம்பாங்க.
எந்த டயத்தில் எடுக்கணும் அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி மூன்று மாதம் கழித்து ஒரு ஒரு வைத்தியம் வந்து நீங்கள் மூன்று மாதம் எடுக்கிறீங்க அப்படின்னா மூன்று மாதம் கழித்து நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கணும்னு சொல்கிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எண்ட் ஆஃப் the stage, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா ஒரு கேன்சர் கேசஸாக இருக்கட்டும், ஒரு கிட்னி ஃபெயிலியர் கேசஸாக இருக்கட்டும், ஒரு லிவர் ஃபெயிலியர் கேசஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி கேஸ்க்கு என்ன பண்ணணும்னா எண்ட் ஆஃப் the ஸ்டேஜில் வருவாங்க. அதாவது வந்து ஒரு நோயை பற்றி ஒரு ஸ்டேஜ் பிரகாரம் சொல்லுவாங்க. First stage, second stage, third stage, fourth stage அப்படிம்பாங்க. அந்த எண்ட் ஆஃப் the stage நீங்கள் வரும்போது என்ன ஆகும்னா, அந்த இணைப்பு மருந்துன்னு சொல்லக்கூடிய அந்த செகண்ட் ஒப்பீனியன் சொல்லக்கூடிய அந்த இயற்கை மருத்துவ ஹோமியோவோ ஆயுர்வேதா சித்தா மருந்துகளும் உங்களுக்கு வேலை செய்கிற அளவும் கம்மியாக தான் ஆகும். ஸோ மருந்துகள் லேட்டாக வேலை செய்யணும்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா நீங்கள் அது அந்தளவுக்கு அந்த நோயை முத்தி கொண்டு வரதுனால அதிகமாக செல் டேமேஜ் நம்ம பாடியில் இருக்கிறதுனால மருந்துகள் வேலை செய்கிற அளவும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அப்போ நாள் அந்த நோயிலேருந்து முற்றிலும் நம்ம வெளியே வரதுக்கு நாட்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அதனால் ஒரு நோயிலேருந்து சீக்கிரம் வெளியே வரணும், நம்ம பெர்மனெண்ட்டாக நோயாளி இல்லாமல் இயற்கையாகவே இயற்கை நடைமுறையில் வாழணும் அப்படின்னா முடிஞ்சளவு வந்து செகண்ட் ஒப்பீனியனுங்கிற இயற்கை மருத்துவத்தை வந்து எவ்வளோ சீக்கிரமாக எடுக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நம்ம உடம்பையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். நம்ம அதிகமாக மருந்து மாத்திரை எடுக்கிறதையும் நம்ம தவிர்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.